இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட ஓர் எழுத்தை நிரப்பி இரு சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். நிலை அறுபத்தி நான்கு, மூவெழுத்து மற்றும் ஐந்தெழுத்து சொற்கள். சரியான பதில் அஞ்சுகம் அச்சம். சரியான பதில் இகழ்ச்சி இறப்பு. சரியான பதில் ஊதுபத்தி ஊக்கம். சரியான பதில் ஒட்டகம் ஒருவன். சரியான பதில் கடிவாளம் கணக்கு. சரியான பதில் குளிர்ச்சி கும்பல். சரியான பதில் கொழுந்தன் கொட்டாவி. சரியான பதில் சந்திரன் சபதம். சரியான பதில் செவ்வானம் செங்கல்.
சரியான பதில். செந்தாமரை செருப்பு. சரியான பதில். தாழ்வாரம் தாயகம். சரியான பதில். திருமகள் திட்டம். சரியான பதில். தீப்பெட்டி தீர்ப்பு. சரியான பதில். தேவாலயம் தேசியம். சரியான பதில். நாட்காட்டி நாற்பது. சரியான பதில். நுகர்தல் நுட்பம். சரியான பதில். பம்பரம் படுக்கை. சரியான பதில். பிரகாசம் பிரியம். சரியான பதில். பேரிக்காய் பேருந்து. சரியான பதில். மத்தளம் மன்னன்.
சரியான பதில் முழக்கம் முதலாளி. சரியான பதில் முழங்கால் முறுக்கு. சரியான பதில் வாத்தியார் வானூர்தி. சரியான பதில் வேலாயுதம் வேடிக்கை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.